அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நாங்கள் தோட்டத்தில் வந்து சங்குரோ ரக புடலங்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். தரமான அளவுக்கு காய்கள் விளைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த நிலத்தில் நம்மளுடைய கடின உழைப்பை போட்டோம். அந்த உழைப்பிற்கு இந்த நிலம் கொடுத்துருக்கக்கூடிய பரிசுகள் தான் இந்த காய்களை அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த காய்கள் இன்னைக்கு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போய் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்தது. புடலங்காயோட விலை வந்து அதிகபட்சமான விலை போயிட்டு இருக்கின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ரொம்ப வந்து சாய்க்காக இருக்குது. நம்ம பல முறை வந்து நம்ம புடலங்காய் அறுவடை பண்ணுவோம். ஆனால் அந்த அறுவடை பண்ண காய்கள் வந்து நம்ம அஞ்சு ரூபா கூட நமக்கு கிலோவுக்கு கிடைக்கல. இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா போகுது. அன்றைக்கி ஒரு ஏக்கருக்கு நம்ம ஆயிரம் கிலோ வரைக்கும் சாதாரணமாக அறுவடை பண்ணோம். அன்றைக்கெலாம் வந்து கிலோ அஞ்சு ரூபா போயிட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு இரநூறு கிலோ காய்கள் கூட அறுவடை பண்ணலாம். ஆனால் நாற்பத்தஞ்சு ரூபா போகுது. அதிகமாக விளையும் போது நமக்கு விலை போக மாட்டேங்குது, குறைவாக விலை போகும் இது விளையுது. இன்றைக்கி அதிகபட்சமான விலைகள் போயிட்டு இருக்கின்றது தான் ஒரு விஷயம். இருந்தும் வந்து இந்த விவசாயம் நமக்கு கொடுக்கக்கூடியதை வச்சு மனசு சந்தோஷம் அடையக்கூடியவன் தான் ஒரு விவசாயி. அந்த சந்தோஷம் இருக்கிற வரைக்கும் இங்கே விவசாயம் அழியாமல் பாதுகாக்கலான்றதே உண்மையாக அர்த்தம். யாருக்கெல்லாம் எங்களுடைய விவசாயம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காய்களில் ஒரு மனம் வீசும் நண்பர்களே. உண்மையிலே வந்து அதை நீங்கள் வாங்கி சாப்பிடும் போது அந்த மனம் இருக்கான்றத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கூட நீங்கள் தொட்டு பார்த்து மோண்டு பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு சுமல் விஷயம் இந்த புடலங்காயில். ஆனால் அது வாங்கி நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பார்த்து காய்கள் விற்பனை ஆகும்போது அந்த மனம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரகங்கள் வந்து நல்ல தரமான காய்கள் விளைஞ்சிருக்கு. இந்த நம்ம கடின உழைப்பிற்கு இந்த நிலம் கொடுத்துருக்கக்கூடிய பரிசு. எங்களுடைய பரிசு பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.